யாழ்ப்பாணம் இடவாலையை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மரியதாசன் மரியம்மா அவர்கள் 13/6/2024 வியாழக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான அந்தோனி சுவக்கீனம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான சூசை அந்தோனி சிசிலியா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற மரியதாசன் அவர்களின் பாசமிகு மனைவியும், காலம் சென்ற ஜெகோவா கிளி ராசேந்திரம் ஆபிரகாம், காலம் சென்ற எலிசபெத் மரியதாஸ் கீத பொன்கலன் ஆகியோரது அன்பு சகோதரியும், ஜேக்கப், அன்னமதி, ஜெயராணி, ஜெயராஜா, ராஜேஸ்வரி, காலம் சென்றவர்களான விஜயதேவி, மேரிஸ் ஷெலா மற்றும் பாக்கியம், காலம் சென்ற விக்டர் மேரி ஜோசப், கிறிஸ்து ஜெயராஜா சேவியர், காலம் சென்றவர்களான வேலண்டீனா எமிலியான்ஸ் ஆகியோரது அன்பு மைத்துனியும், ரைட்டஸ் லிங்கன், டேவிட் ஆனந்தன், யஸ்வின் சுமதி, ராபின்சன், அலெக்ஸ் ரவீந்திரன், குயின்ஸ்டன்ஸ் நியூட்டன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், Thomas Selvakumar, Shalomi, Mary Anitha, Anitha, Raji, Sukanya, Deepa ஆகியோரின் அன்பு மாமியாரும், Jessica, Olivia, Julia, Sharon, Fiona, Ashwin, Julian, Jonathan, Daniel, Gabriel, Esrom, Aiden, Arusan, Royson, Arvan, Davina, Mithuna ஆகியோரின் அருமை பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.